இணைய வழியில் பெருகி வரும் பெண்களுக்கான குற்றங்களை தடுக்கும் கன்னியாகுமரி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சுந்தரவதனம் வெளியிட்டுள்ள வீடியோவில், பெண்களுக்கான இணையதள குற்றங்களை தடுக்கும் நோக்கில் பல்வேறு வகையான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் சைபர் ஹைக்காதான், அதன் அங்கமாக Cyper Safety for Women, அதாவது பெண்களுக்கான இணையவழி பாதுகாப்பு என்ற தலைப்பில் குறும்பட போட்டிகள் நடத்தப்பட உள்ளன. குறும்படங்கள் மூலம் சமூக வலைதளங்களில் பெண்கள் எவ்வாறு பாதுகாப்பாக இயங்குவது, ஏதேனும் பிரச்சனை, சைபர் கிரைம் போன்ற சிக்கல் நேர்ந்தால் தங்களை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்வது, காவல்துறையை எவ்வாறு அணுகுவது, குறிப்பாக பெண்களின் அந்தரங்க புகைப்படங்கள் மற்றும் மார்பிங் செய்யப்பட்ட போட்டோக்கள் வெளியிடப்பட்டால் அதை எப்படி அணுகுவது, காவல்துறைக்கு எவ்வாறு புகார் அளிப்பது, அத்தகைய புகார்கள் மீது காவல்துறை எவ்வாறு துரிதமாக நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது, இதுபோன்ற குறும்படங்கள் அமைய வேண்டும். இதில் முக்கிய சைபர் குற்றங்களில் ஈடுபடுபவர்கள் மீது எடுக்கப்படும் கடுமையான நடவடிக்கைகள், தண்டனை பிரிவுகள் போன்றவை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக இந்த குறும்படங்கள் இருக்க வேண்டும். இந்த குறும்படம் போட்டிகள் இரண்டு பிரிவுகளாக நடத்தப்பட உள்ளதாகவும், ஒரு பிரிவில் கல்லூரி மாணவ மாணவியர்கள் கலந்து கொள்ளலாம் என்றும், மற்றொரு பிரிவில் ஸ்டார்ட் அப் எனும் புத்தக நிறுவனங்கள், பொதுமக்கள் கலந்து கொள்ளலாம் என்றும், தரமான படைப்புகளுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்படும். இந்த குறும்படம் போட்டிகளில் கலந்து கொள்பவர்கள் www.bit.ly/cybernagercoil என்ற இணையதளத்தில் தங்களை பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்றும், வருகிற ஆகஸ்ட் 13ஆம் தேதி நடைபெறும் முன்னோட்ட பயிற்சி முகாமில் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சுந்தரவதனம் தெரிவித்துள்ளார்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.